சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தினை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக முனையடுவார் நாயனார் புராணத்தை பார்க்க இருக்கிறோம். அதில் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய திருப்பாடல்கள் மொத்தம் 7. அடியேன் இன்று திருவருளும் குருவருளும் துணை நிற்க முதல் திருப்பாடலை சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். அடியனுடைய இந்த யூடியூப் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு மேற்கொண்டு தொடருங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மாறு கடிந்து மண் காத்த வளவர் பொன்னி திருநாட்டு நாறு விரை பூஞ்சோலைகளின் நனைவாய் திறந்து பொழி செழுந்தேன். ஆறு பெருகி வெள்ளமிடும் அள்ளல் வயலின் மல்லர் உழும் சேறு நறு வாசம் கமழும் செல்வ நீடூர் திருநீடூர். திருச்சிற்றம்பலம். இந்த திருப்பாடலை நாம் அப்படியே ஆற்று நீர் பொருட்கோள் முறைமையிலேயே விளக்கத்தினை பார்த்து விடுவோம். முதல் அடி, மாறு கடிந்து மண் காத்த வளவர் பொன்னி திருநாட்டு அப்படின்னு தெய்வ சேக்கிழார் குறிப்பிடுகிறார். மாறு அப்படிங்கிற சொல் பகையை உணர்த்துகிறது. மண் அப்படிங்கிறது இங்க எதை குறிக்கிறதுனா இந்த உலகத்தை, அதாவது பகைமையை வென்று உலகை காக்கும் அந்த சோழ மன்னரின் காவிரியாறு பாய்கின்ற நாட்டில். இதுதான் இந்த முதல் அடியினுடைய பொருள். பொன்னி திருநாடு, பொன்னி ஆறுனாலே அது காவிரியாறுங்க. வளவர் அப்படின்னா அவர்கள் சோழர்களை, சோழ மன்னர்களை அந்த வளவர் என்ற சொல் குறிக்கிறது. அப்படிப்பட்ட சிறப்பினை உடைய சோழ திருநாடு. இரண்டாவது அடிக்கு போவோம். நாறு விரை பூம் சோலைகளின் நனைவாய் திறந்து பொழி செழுந்தேன். நாறு அப்படின்னா மனத்தல். எப்படிப்பட்ட மனம்? விரை பூஞ்சோலைகள். விரைங்கிறது நல்ல மனமுடைய, நறுமணமுடைய அந்த மலர்கள் மலர்ந்திருக்கின்ற சோலைகள். சோலைனாலே அதுல மலர் இருக்கும். அது எப்படிப்பட்ட மனமா இருக்குமா? நல்ல வாசமுடைய மலர்கள். அதுலயும் நனை, நனை என்ற சொல் எதை குறிக்கிறதுனா மொட்டை குறிக்குதுங்க. அந்த மொட்டு வந்து வாய் திறந்து அப்படியே விரியுது பாருங்க, அருமையா விரியும். அப்ப விரியும் போது அந்த மொட்டுல இருந்து என்ன வருதான்? பொழி செழுந்தேன். எப்படி மழை பொழிகிறதோ அது போல அந்த மொட்டுல இருந்து தேன் பொழியுதான். அவற்றினின்று வடியும் தேனும் அப்படிங்கிறது அந்த இரண்டாவது அடியோட பொருள். மூன்றாவது அடிக்கு போவோம். ஆறு பெருகி வெள்ளமிடும் அல்லல் வயலின் மல்லர் உழும். இப்போ இந்த தேன் வடிஞ்சது இல்லையா இந்த அரும்புல இருந்து, அது எதுல போய் வடியுதான்? ஆற்றின் வழியே பெருக்கெடுத்து ஓடி, அந்த தேன் ஆத்துல போய் பெருக்கி அப்படியே ஓடுதான். ஏற்கனவே அங்க அல்லல் வயலின் மல்லர் உழும். அல்லல் அப்படின்னா சேருங்க. அந்த ஆற்றின் வழியே பெருக்கெடுத்து ஓடி அவ்வெள்ளத்தால் சேரான அந்த வயலுக்குள்ள உழவர்கள் உழுகின்ற மல்லர் உழும் சேருன்னு எடுத்துக்கணுங்க. மல்லர்னா இங்க உழவர்கள், அவர்கள் உழுகின்ற அந்த சேறு. நறு வாசம் கமழும் செல்வ நீடூர் திருநீடூர். இப்படிப்பட்ட அந்த மனம் வீசுகின்ற செல்வம் பெருகியுள்ள ஊர் அதுதான் திருநீடூர். இன்னும் என்ன சிறப்பா சொல்லணும்னா செல்வ நீட்சியை குறிக்கிறது அந்த செல்வ நீடூர். அடுத்தது திருநீடூருங்கிறது அந்த ஊர் பெயரை குறித்தது. இந்த நீடூருங்கிற சிறப்புடைய ஊர் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா சோழ நாட்டுல மயிலாடுதுறைக்கு அருகில உள்ள ஒரு சிறப்பான ஊராகும். ஊழி காலத்தும் அழியாத நிலை பெற்றிருத்தலின் இந்த ஊருக்கு நீடூர் அப்படின்னு பெயர் வந்தது என்றும் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான பொருள் விளக்கத்தினை இன்று நாம் இறைவன் திருவருளால் குருவருளால் சிந்தித்தோம். இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.